வீரயுக நாயகன் velpari பாகம் 57. இப்போது நம்ம செம்மஞ்சேரல் வந்துட்டு போர் செஞ்சுட்டு போனார்ல பாரிக்கிட்ட. ஸோ அவங்க தோற்று போயிட்டாங்க. ஆனால் நம்ம பாரி வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த குதிரைகளை எல்லாம் கைப்பற்றினார் இல்லையா, அந்த குதிரைகளெல்லாம் அந்த பரம்பு நாட்டில் வாழுமா வாழாதா, அதுக்காக ஏற்ற இடமாக அது இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய குழம்பியிருக்காரு நம்ம பாரி. ஆனால் அங்கே அரிய வகை புற்களெல்லாம் இருந்திருக்கு. அந்த புல்லையெல்லாம் மேய்ஞ்சிட்டு அந்த புல்லுடைய சுவையில் வந்துட்டு பார்த்தோன்னா பிடிச்சி போய் அந்த குதிரைகளெல்லாம் அங்கேயே வாழ தொடங்கிருச்சு. ஸோ அதனாலே வந்துட்டு நம்ம பாரி என்ன பண்ணிடுறாரு, சரி இந்த குதிரைகளெல்லாம் இங்கே வந்துட்டு வாழ தொடங்கிருச்சு, இனிமேல் இதை வச்சு நாம் படைகளை வந்து திரட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு செய்கிறாரு. அதே சமயத்தில் தான் அந்த சேரர்கள் போருக்கு வர்றப்போ ஒரு சேர வீரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈட்டியை எரிஞ்சிருப்பான் நம்ம பாரி மேலே. அந்த ஈட்டியை வந்து பார்த்திங்கன்னா அவர் பார்க்குறாரு, அது ஒரு வித்தியாசமான ஈட்டி. அதனால் அந்த ஈட்டியை வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவர் கூடவே வச்சுக்கிறாரு. பார்க்குறவங்களாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, சரி இந்த ஈட்டியை வந்து தன்னுடைய பாதுகாப்புக்காக பாரி வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்காக அவர் வைக்கல. அந்த ஈட்டியுடைய முனையில் வந்து பார்த்தீங்கன்னா அரை நிலவு மாதிரி அந்த ஒரு இரும்பை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. அதாவது யூ, அதாவது ஏபிசிடியில் வர்ற யூ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈட்டியினுடைய முனை இருந்திருக்கு. அதுவுமே ரொம்ப கூர்மையாக இருந்திருக்கு. அதை பார்த்து நம்ம பாரி வந்துட்டு இப்படி எப்படி செஞ்சாங்க, அதாவது ஈட்டினா ஈட்டியுடைய முனை எப்படி இருக்கும், எப்போவுமே வந்துட்டு கூர்மையான, அதாவது முக்கோணம் வடிவத்தில் தானே இருக்கும் ஈட்டியோடைய முனை. ஆனால் இந்த ஈட்டி பார்க்குறப்போ வித்தியாசமாக இருக்கே, இதை எப்படி செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிக்கிறாரு நம்ம பாரி. அப்போ தான் அவங்களுக்கு புரிய வருது, இந்த மாதிரி இரும்பை வந்துட்டு நெருப்பில் வச்சு உருக்கி அந்த இரும்பை வந்துட்டு நம்ம வேணுங்கிற ஷேப்பில் வந்து ஊற்றுனோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஆயுதங்களை நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஈட்டியை பார்த்தக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த ஒரு யோசனையே வருது. அதனாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இரும்பையெல்லாம் வந்துட்டு நெருப்பில் வச்சு உருக்கி அந்த இரும்பை வந்துட்டு வேணுங்கிற ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஊற்றி நிறைய ஆயுதங்களை வந்து பார்த்தீங்கன்னா தயார் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் வந்துட்டு நிறையா, அதாவது அந்த ஆயுதங்கள் உடம்புக்குள்ளே போனதுக்கப்புறம் அது எப்படி குத்தி கிழிக்கும், அவனுடைய உடல் பாகங்களெல்லாம் எங்கெங்கே என்னென்னலாம் அமைஞ்சிருக்கும், எந்த மாதிரியான ஈட்டிகள் எந்த மாதிரி ஆயுதங்கள் செஞ்சால் எங்கெங்கே போய் அது குத்தி கிழிக்கும்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆயுதங்களை எல்லாம் இரும்பை உருக்கி செய்ய ஆரம்பிக்கிறாங்க நம்ம பரம்பு வீரர்கள். அதே மாதிரி அந்த ஆயுதங்களுடைய முனையை வந்து கூர்மையாக்கிறதுக்காக ஏகப்பட்ட உலோகங்களை பயன்படுத்தி நல்லா தட்டி அதை கூர்மையாக்குறாங்க. அப்படி தட்டி கூர்மையாக்கிட்டு இருக்கிறப்ப தான் எவ்வியூரில் இருக்கக்கூடிய ஒரு பாணன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூர்மை அந்த ஆயுதங்கள் செய்யக்கூடிய இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வராரு. அப்படி வந்தவர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஏப்பா பார்த்தா தெரியலையா, இந்த மாதிரி ஆயுதங்களுடைய முனைகளை எல்லாம் கூர் பண்ணுறதுக்காக நாங்கள் உலோகங்களை வச்சு தட்டி தட்டி அதை நல்லா கூர்மையாக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ ஒலிகளை எழுப்பிட்டு இருக்கீங்களா, அதாவது பக்கத்தில் இருக்கிற எவ்வியூருக்கு வரைக்கும் அந்த சத்தம் கேட்குது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தமாக அந்த ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ தான் அந்த பாணன் சொல்கிறான், இந்த மாதிரி இந்த ஆயுதங்களை எல்லாம் கூர்மையாக்குறதுக்கு ஒரு கல் ஒன்று இருக்குது, அந்த கல்லை நான் பொதினி மலையில தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஆச்சரியம். பாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. என்ன சொல்கிறீங்க, இந்த மாதிரி கல் வேற இருக்கா, அந்த கல்லை வச்சு தேய்ச்சா ஈஸியாகவே வந்து கூர்மையாக்கிடலாமா ஆயுதங்களை அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமாம் அதை வந்துட்டு நான் பொதினி மலையில் வேளிர் குளம் அப்படின்னு சொல்லி ஒரு குளம் இருக்குது. அதாவது இவங்களும் வேளிர் குளம் தான், யாரு நம்ம வேள்பாரியுடைய குளமும் வேளிர் குளம் தான், அங்கே பொதினி மலையில் இருக்கக்கூடியவங்களும் வேளிர் குலத்தினர் தான். அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தலைவன் மேலழகன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காராம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு கல்லை வச்சு ஆயுதங்களை கூர்மையாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த நம்ம பாணன் சொல்ல உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரி அன்னைக்கு நைட்டே வந்துட்டு கிளம்பிடுறாரு. எங்கே? பொதினி மலைக்கு. அடுத்த நாள் நம்ம பாணன் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூத்தை முடிச்சுட்டு அடுத்த நாள் கிளம்புறதுக்குள்ளேயே நம்ம பாரி, அதுக்கப்புறம் கூழையன், அப்புறம் நம்ம வாரிக்கையன், அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு 10 பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க பொதினி மலைக்கு போயிட்டு அந்த கல்லை வாங்குறதுக்காக. அப்படி போகிறாங்க. அவங்களுக்கு வழி தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக வழி தெரியாது. ஏன்னா காட்டு பகுதி, அதுவும் பொதினி மலைக்கு இதுக்கு முன்னாடி அவங்க போனது கிடையாது. ஆனால் நம்ம பாரியுடைய அப்பா வந்துட்டு அது எப்படி போகணும், எங்கே அந்த பொதினி மலை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வழி ஒன்று சொல்லியிருக்காரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அதை வச்சு குத்து மதிப்பாக போயிட்டுருக்காரு நம்ம வேள்பாரியும் அவருடைய குழுவும். அப்படி போயிட்டு இருக்கும்போது சிறகு நாவர் மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலை வருது. அந்த மலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாவர் பழங்கள் இருக்குமா, அதுவும் சிறகு நாவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான நாவல் பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்திருக்கு. அது எப்படி இருக்குது அப்படின்னா மரத்தில் இருந்து பழங்கள் கீழே விழுகிறப்போ அந்த பழத்தின் கூடயே 2 இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறகு மாதிரி இருக்குமா. அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுகிறப்ப அந்த பழம் வந்து உடையாதான், அந்த 2 இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை உடைய விடாமல் தடுத்துருமா. அந்த மாதிரியான சிறகு நாவல் பலர்கள் வந்துட்டு நிறையா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்திருக்கு. அதை எடுத்து நம்ம பாரி பார்த்துட்டு என்ன இது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ தான் நம்ம கூழையன்னு சொல்கிறான், அந்த நாவல் பழங்கள் மரத்தில் பழுத்து கீழே விழுகிறப்போ அது உடஞ்சி போயிடும் இல்லையா, அப்படி உடையாமல் இருக்கிறதுக்காக 2 இலைகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து வர வச்சிருக்கு இயற்கை, அது இயற்கையுடைய ஏற்பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதை பார்த்த உடனே நம்ம பாரிக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. அந்த நாவல் பழமும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கவும் அது அவ்வளோ அழகாக இருக்குது. சிறகு நாவல் பழங்களை அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கான் நம்ம பாரி. இப்போ அப்படியே வந்து பார்த்தோன்னா அந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து போய்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தோன்னா இரவாயிட ஆரம்பிக்குது. சரி இன்னைக்கு இரவு ஒரு மரத்தடியில் தங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடியில் வந்து பார்த்தோன்னா அவங்கெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது நடுராத்திரி திடீர்னு நம்ம பாரி வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு உட்காந்துடுறான். முழிப்பு வந்துடுது. அப்படி முழிப்பு வந்த உடனே சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீரர்கள் எல்லாம் கையில் ஈட்டியை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கிற மாதிரி பார்க்குறான். அப்படி பார்த்த உடனே நம்ம பாரி இருந்துட்டு யார் நீங்கள், எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் கடம்ப மரத்தோடைய அடியில் படுத்துட்டு இருந்தீங்க, கடம்ப மரத்துக்கு அடியில் படுத்துட்டு இருந்தா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய குல வழக்கம், நாங்கள் தான் வேளிர் குலத்தினர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த வீரர்கள். ஓ உங்களை தான் நாங்கள் தேடி வந்தோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரியுமே சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி ஓகே, நாளை காலையிலே வந்துட்டு நான் உங்களை எங்களுடைய குலத்தலைவன் மேலழகன் இருக்கார்ல அவர்கிட்ட நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வீரர்களுமே சொல்லிடுறாங்க.
சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையிலையும் ஆகுது. நம்ம பாரி, அப்புறம் வாரிக்கையன், அதுக்கப்புறம் நம்ம கூழையன், கூட இருந்த இன்னும் 10 வீரர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலழகனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. நம்ம மேலழகன் தான் வேளிர் குலத்தினுடைய தலைவன் அந்த பொதினி மலையில். இப்போ அங்கே போன உடனே பாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாரின்னு உடனே அவருக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த செம்மஞ்சேரலை கொன்னாங்கல்ல போரில், அந்த ஒரு செய்தி வந்துட்டு நாடெங்கும் பரவி இருக்கு. எல்லாரும் பாரியை பற்றி புகழ்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தோன்னா நம்ம மேலழகனுக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஓகே, பாரினா வந்து பயங்கரமான ஒரு வீரன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு. அதனால் நம்ம பாரியை வந்து சீக்கிரமாகவே அவங்க ரெண்டு பேரும் அறிமுகமாயிக்கிறாங்க. வந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி மேலழகன் கேட்க, இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஆயுதங்களை கூர்மையாக்கிறதுக்காக ஒரு கல்லை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கீங்களாமே, அந்த கல் என்ன, அது என்ன வேலை செய்யுது, அது எப்படி நீங்கள் உருவாக்குறீங்க, அந்த கல் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரி கேட்குறாரு. அதை கேட்ட உடனே நம்ம மேலழகனுக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கு. ஏன்னா இது வரைக்கும் யாருக்குமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லை பற்றியோ இல்லை அந்த காட்டில் விளையிற வேற ஏதோ ஒரு பொருளை பற்றியோ வெளியே யாருக்கிட்டையுமே சொன்னது கிடையாது. இந்த விஷயம் எப்படி இவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்ட் யோசிக்கிறாரு நம்ம மேலழகன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறவங்க யாரு? வேளிர் குலத்தினர். இவங்களும் வேளிர் குலத்தினர் தான், அவங்களும் வேளிர் குலத்தினர் தான். அதனால் வந்துட்டு சரி இவங்களுக்கு கொடுக்கறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு நம்ம மேலழகன். அதனால நம்ம மேலழகன் இருந்துட்டு சொல்றாரு, அந்த கல்லை வந்துட்டு நாங்கள் சாணக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அந்த கல்லை எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நாளைக்கு நான் உங்களை காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு மேலழகன். அதுக்கு நம்ம பாரி இருந்துட்டு இல்லை இல்லை நீங்கள் காட்டினா மட்டும் பத்தாது, எங்களுக்கு அந்த கல் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு நம்ம மேலழகன் சொல்கிறாரு, பொதுவாக வந்துட்டு நாம் இந்த வெளியூர்காரங்க கிட்டலாம் எந்த ஒரு வியாபாரமும் பண்ணுறதில்ல, எங்கள் காட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பற்றி அவங்க கிட்ட சொல்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை, வியாபாரமும் பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஒரு மாதிரி வந்துட்டு நம்ம பாரியுடைய முகம் வாடி போகுது. ஆனாலும் வந்துட்டு நீங்களும் வேளிர் குலத்தினர் தான், அதனால் உங்களுக்கு தரலான்னு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மேலழகன் சொல்ல நம்ம பாரிக்கும் அங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுது. ஓகே எங்களுக்கு கல் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் அந்த ஒரு கல் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாரு நம்ம மேலழகன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லை எடுத்து அதில் அரக்கு கலந்து அதை வந்து ஒரு உருளையாக மாற்றி அதை காய வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் வந்துட்டு அதை கூர்மையாக்குற பணிக்கு கொண்டு போகிறாங்க. அப்படி அது காயறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நாட்கள் ஆகுமாமா. அதை காய வச்சு சில நாட்கள் ஆகி அதுக்கப்புறமா நீங்கள் வெயிட் பண்ணி அதை எடுத்துகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி மேலழகன் கேட்க, சரிங்க நாங்கள் அப்படியே செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரியும் சொல்லிடுறாரு. அதனால் அந்த கற்கள் வந்து பார்த்தோன்னா காயற வரைக்கும் அவங்க எத்தனை நாள் ஆகுதோ அத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம மேலழகன் இருக்கார்ல, அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்தோன்னா ஆதினி. யார்? இப்போ நம்ம பாரியுடைய மனைவியாக இருக்காங்கல்ல ஆதினி, அவங்க வந்து பார்த்தோன்னா மேலழகனுடைய பொண்ணு. அப்போ நம்ம பாரி வந்து பார்த்தோன்னா ஒரு வாலிப வயசு தானே இருந்திருக்கும். அவரும் வந்து பார்த்தோன்னா ஆதினியை பார்க்குறாரு, ஆதினியும் வந்து பார்த்தோன்னா நம்ம பாரியை பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு அட்ராக்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இவங்களை பார்த்து அவங்க கவரப்படுறாங்க, அவங்கள பார்த்து இவரும் கவரப்படுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தோன்னா ஆதினி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க பாரியை. பாரி வந்து பெருசாக கண்டுக்கல, அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா வந்த வேலையை மட்டும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. ஆனால் எப்போ வந்து நம்ம ஆதினி கண்டுக்காமல் இருக்க ஆரம்பித்தாங்களோ, அதாவது எங்கே போனாலும் நம்ம ஆதினி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் ஒரு கட்டத்தில் பார்க்காமே விட்டுறாங்க. அப்படி கண்டுக்காமல் இருக்கிறப்போ நம்ம பாரியுடைய மனசு படப்படன்னு அடிச்சுக்குது. அவன் நம்மளை பாப்பாளா பாப்பாளான்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா படப்படன்னு அடிக்க ஆரம்பிக்குது. இவர் இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் கூட இருக்கக்கூடிய மற்றவங்கெல்லாம் வந்துட்டு சரி நாம் அப்படியே இந்த ஊரை சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை சுற்றி பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஆனால் நம்ம பாரி மட்டும் போகலை. அவர் ஒரு இடத்துல உட்காந்துட்டு அவர் பார்த்துக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு, ஆதினியவே தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் தான் வந்துட்டு இவங்கெல்லாம் ஊர் சுற்றி பார்க்கறதுக்காக போகிறாங்க இல்லையா. அப்படி போகிறவங்க நல்லா சுற்றி பார்க்குறாங்க, அங்கே என்ன நல்லா இருக்கோ, அதுவும் நிறையா மருத்துவ குணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேளிர் குளத்தில் பண்ணுவாங்களாம். அதுவும் அந்த பொதினி மலையில தான் ஃபேமஸாக. அங்கே வந்துட்டு அந்த மருத்துவர்கள் என்னென்னலாம் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் வியாதியை க்யூர் பண்ணுறாங்க, இந்த மருத்துவ குணத்தை பற்றி தான் எல்லாம் நிறையா தெரிஞ்சுக்கிறாங்க அங்கே போய். ஸோ அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்தோன்னா ஒரு வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு குடிசையில். அந்த குடிசையில் உட்காந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அரட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப தான் அந்த வீட்டுக்குள்ளே பூனை இருக்கிறதையும் பார்க்குறாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற கிழவி வந்து பார்த்தோன்னா அங்கே வெளியே இருக்கிற எல்லாருக்கும் வந்து தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் இருங்க நான் எலிகளுக்கு போய் சோறு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கிழவி போகிறாங்க. என்னது எலிகளுக்கு சோறு வைக்கிறீங்களா? உள்ள ஒரு பூனை இருக்குது, அந்த பூனை வந்து அந்த எலிகளை சாப்பிட்றாதா, என்னது இது எலிகளுக்கு சோறு வைக்கிறேன்னு பூனையை வச்சுக்கிட்டே சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்க, கொஞ்சம் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கிழவி உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு கையில் கொஞ்சம் பயிர்களை எடுத்துகிட்டு வந்து வெளியே வாசலில் வந்து போடுறாங்க. அப்படி போட்ட உடனே பல்வேறு இடத்துல இருக்கிற பொந்துகள்ல இருந்து எலிகள் ஒரு 7-8 எலிகள் ஓடி வந்து அந்த பயிர்களை சாப்பிடுது. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ உள்ளே இருக்கக்கூடிய பூனை, அந்த பூனை வந்துட்டு அந்த எலிகளை பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த பூனை வந்துட்டு பாயலை, அந்த எலிகளை பாஞ்சு அது மேலே எதுவுமே பண்ணலை. அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஷாக்கு. நம்ம வாரிக்கையன், நம்ம கூழையன் எல்லாருக்குமே ஷாக்கு. என்னடா இது, அந்த எலியெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, ஆனால் அந்த பூனை அமைதியாகவே உட்காந்துக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, என்னங்க பூனை இது அப்படிங்கிற மாதிரி அந்த கிழவி கிட்ட கேட்க, அட அந்த பூனை பக்கத்தில் என்ன இருக்குன்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க பூனைக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு செடி இருக்குது, அதுக்கு என்னங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அந்த செடிக்கு பேர் பூனை வணங்கி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த அம்மா, அதாவது அந்த கிழவி. அதுக்கு இங்கே இருக்கிறவங்கெல்லாம் என்னங்க சொல்கிறீங்க, ஏதோ ஒரு செடியை காட்டிட்டு அது பூனை வணங்கினா அதுக்கும் எலிக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அந்த பூனை வணங்கி அப்படிங்கிற செடியிலிருந்து ஒரு வகையான வாசனை வெளியே வருமாமா. அந்த வாசனையை மட்டும் நம்ம பூனை முகர்ந்துச்சுன்னா கொஞ்ச நேரத்துக்கு மயங்கி அப்படியே வந்து பார்த்தோன்னா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்குமா. அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு சக்தி அந்த பூனை வணங்கிக்கு இருக்கும். அந்த சமயத்தில் அந்த பூனை வணங்கிக்கு பக்கத்தில் ஃபஸ்ட்டு பூனைக்கு சோறு வைப்பாங்களாம். அப்படி சோறு வச்ச உடனே அந்த பூனை வந்துட்டு அந்த சோறை சாப்பிட்டுட்டு அந்த பூனை வணங்கிங்கிற செடியிலிருந்து வரக்கூடிய அந்த நறுமணத்தை நுகர்ந்த உடனே அது அப்படியே மயங்கி உட்காந்துருமா. அது மயங்கி இருக்கக்கூடிய சமயத்தில் கரெக்டாக எலிக்கு வந்து சோறு வைப்பாங்களாம். எலிகளெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் போயிருமா. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு விலங்குகளுக்கும் நான் சோறு வச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கிளவி சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களால சுத்தமாகவே நம்ப முடியல இது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. அப்போ தான் எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவர் உட்காந்துருக்காரு பாரி. அவர் தனியாக வந்து பார்த்தோன்னா ஆதினியவே யோசிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஆதினியே அங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு நம்ம பாரிக்கிட்ட ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தோன்னா போயிடுறாங்க. இங்கே உட்காந்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு, நம்ம பாரிக்கிட்ட அந்த பொண்ணு ஏதோ சொல்லிருச்சுரா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தோன்னா போய் பார்க்குறாங்க. நம்ம பாரியுடைய முகத்தை பார்க்குறாங்க. நம்ம பாரியுடைய முகத்தை பார்த்த உடனே எல்லாருக்குமே ஷாக்கு. ஏன்னா அந்த பூனை வந்து எலியை சாப்பிடாம இருந்துச்சு இல்லையா, அப்போ நம்ம கூழையன் ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பான். அந்த ரியாக்ஷனோட 10 மடங்கு ஷாக்கில் அவர் உட்காந்துருக்காரு நம்ம பாரி.